Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
பெண் மருத்துவரை தாக்கிய சுவிஸ் நாட்டவர் விவகாரம் மீண்டும் சர்ச்சையில். தாய்லாந்தில் வாழ்ந்து வரும் சுவிஸ் நாட்டவர் ஒருவர் மருத்துவரான அந்நாட்டுப் பெண் ஒருவரை தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள விவகாரம் மேலும் சூடுபிடித்துள்ளது. சுவிஸ் நாட்டவரான உர்ஸ் பேகர் கானியேங்கனிட் என்னும் தாய்லாந்து நாட்டவரான தனது மனைவியுடன் தாய்லாந்தில் உள்ள பூகேத் நகரில் வாழ்ந்து வருகிறார். இவர் அந்நகரில் யானைகள் காப்பகம் ஒன்றை நடத்தி வருகிறார். இந்நிலையில் கடந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் திகதி உர்ஸ் பேகர் தன்னை தாக்கியதாக டார்ண்டே ஜண்டம் எனும் பெண் மருத்துவர் போலீசில் புகாரளித்துள்ளார். அதற்கு ஆதாரமாக மருத்துவச் சான்றிதழையும் அவர் போலீசில் சமர்ப்பித்துள்ளார். இந்த வழக்கு விசாரணையின் போது தான் தடுக்கி விழும்போது தன் கால் அந்த பெண் மருத்துவர் மீது பட்டுவிட்டதாக முதலில் கூறியிருந்த உர்ஸ் பேகர் அவர் அந்த பெண்ணை தாக்கும் காட்சிகள் சமூக ஊடகத்தில் வெளியாகி பிரச்சினை பெரிதான பின் அந்த பெண்ணை வேறொருவர் என்று தவறாக நினைத்து தாக்கிவிட்டதாக தெரிவித்திருந்தார். உர்ஸ் பேகர் அவரது மனைவியும் அந்த பெண் மருத்துவரிடம் மன்னிப்பு கோரியிருந்தார்கள். ஆனால் அந்த பிரச்சினை தீர்ந்தாற்போல் தெரியவில்லை. இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்த போராட்டம் ஒன்றில் மிஸ் புகேத் அழகியான லின் மலின் உட்பட பிரபலங்கள் பலர் உர்ஸ் பேகர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று கூறும் பதாகைகளை ஏந்திய வண்ணம் பங்கேற்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன. விடயம் என்னவென்றால், இந்த விடயத்தில் சுவிஸ் தூதரகம் தலையிடவில்லையாம். இரு நாடுகளுக்குமிடையே பல ஆண்டுகளாக நல்லுறவு நீடித்து வரும் நிலையில் அதை கெடுத்துக் கொள்ள சுவிட்சர்லாந்து விரும்பவில்லை. தாய்லாந்துக்கான சுவிஸ் தூதரான பேடோ ஜாஹ்லேன் கூறும்போது, இந்த சம்பவம் பல ஆண்டுகளாக இரு நாடுகளுக்குமிடையில் நிலவும் நட்பையும் நல்லுறவையும் பாதிக்காது என்று கூறியுள்ளார். தற்போது இந்த விவகாரம் தொடர்பில் தாய்லாந்து நீதித்துறை முடிவு செய்யவுள்ளது. விடயம் என்னவென்றால், பிரச்சினை பெரிதானாலும் உர்ஸ்பேகருக்கு ஜாமீன் வழங்குவதற்காக அவர் செலுத்த வேண்டிய தொகை வெறும் ஆயிரம் பார் சுவிஸ் கரன்சியில் இருபத்தைந்து சுவிஸ் பிராங்குகள் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. பாசல் முதியோர் இல்லத்தில் தீ, ஒருவர் காயம். புதன்கிழமை காலை பாசலில் உள்ள ரெக்காசவில் ஒரு முதியோர் இல்லத்தில் வசிக்கும் எழுபத்தெட்டு வயதான ஒருவர் தீ விபத்தில் காயமடைந்தார். துணை மருத்துவர்கள் அந்த நபரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். நேற்று காலை ஏழு மணி பதினைந்து நிமிடம் அளவில் ஏற்பட்ட தீ பாசல் தீயணைப்புத் துறை வரும் வரை மூன்றாம் தரப்பினரால் அணைக்கப்பட்டதாக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. முதற்கட்ட விசாரணைகளின்படி முதல் தளத்தில் தீ விபத்து ஏற்பட்டு பின்னர் ஏனைய பகுதிகளுக்கும் பரவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து கண்டுபிடிக்கப்படவில்லை.
துபாயில் புயல் காரணமாக சுவிஸ் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. கனமழை காரணமாக துபாயில் அவசர நிலை ஏற்பட்டுள்ளது. விமான நிலைய ஓடுபாதைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இது சுவிஸ் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. துபாயில் தற்போது எழுபத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கனமழை பெய்து வருகிறது. துபாயின் சில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மேலும் தெருக்கள் முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. பெருநகரில் உள்ள விமான நிலையமும் தண்ணீரால் பாதிக்கப்பட்டுள்ளது. விமான ஓடுபாதைகள் வெள்ளத்தில் முற்றாக மூழ்கியுள்ளன. துபாய் விமான நிலையமே விமானப் போக்குவரத்தில் தாமதங்கள் மற்றும் மாற்றுப்பாதைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மாநில விமான நிறுவனமான எமிரேட்ஸில் பறக்கும் அனைத்து பயணிகளும் இன்று புதன்கிழமை செக் இன் செய்ய முடியாது எனவும் அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்திலும் கடந்த ஒரு சில நாட்களாக சூடான காலநிலை நிலவிய போதும் தற்போது மீண்டும் குளிருடனான காலநிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஆங்காங்கே கடும் காற்றும் வீசி வருகின்றது. மேலும் துபாயில் நடந்து வரும் அசாதாரண சூழ்நிலையை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்று புதன்கிழமை திட்டமிடப்பட்ட இரண்டு விமானங்களை விமான நிறுவனம் ரத்து செய்துள்ளது. இவை சூரிச்சிலிருந்து துபாய் செல்லும் விமானம் மற்றும் துபாயிலிருந்து சூரிச் செல்லும் விமானம் ஆகும். தற்போது மற்ற இணைப்புகளில் பயணிகளை மீண்டும் முன்பதிவு செய்யும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நேற்று சூரிச்சிலிருந்து துபாய்க்கு பறக்க வேண்டிய விமானம் ஒன்று அபுதாபிக்கு திருப்பிவிடப்பட்டது. குறித்த விமானம் பயணிகள் இல்லாமல் அபுதாபியிலிருந்து சூரிச்சிற்கு நேரடியாக திரும்பும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய விமானத்தில் துபாய் செல்லவிருந்த பயணிகள் மற்றும் பணியாளர்கள் இப்போது அபுதாபியில் உள்ள ஹோட்டலில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக சுவிஸ் செய்தித் தொடர்பாளர் தெரிவித்தார். சூரிச் நகரம் நூற்று ஐம்பது மீட்டர் நீளமான கப்பலுடன் ஒரு பெரிய புதிய துறைமுகத்தை அமைக்க திட்டமிட்டுள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்து முப்பத்தோராம் ஆண்டளவில் சூரிச்சேரியில் சுமார் நூற்று ஐம்பது மீட்டர் நீளமுள்ள பதினைந்து மீட்டர் அகலமுள்ள பிரதான கப்பலுடன் புதிய துறைமுகம் அமைக்கப்பட்டிருக்கும் என தெரிவிக்கிறார்கள். நகர சபையானது இத்திட்டத்திற்காக சுமார் எட்டு புள்ளி ஒன்பது மில்லியன் பிராங்குகள் கடனுக்காக உள்ளூராட்சி மன்றத்திடம் விண்ணப்பித்து இன்று புதன்கிழமை வெளியிட்ட அறிவிப்பின்படி இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவித்துள்ளது. நகர சபையின் கூற்றுப்படி டிப்பென்ப்ரூனென் ரயில் நிலையம் மற்றும் சோலிகோன் நகர எல்லைகளுக்கு இடையே உள்ள ஏரிக்கரை பகுதியை மறுசீரமைத்து இத்துறைமுகம் மேம்படுத்தப்படும் என அறிவித்துள்ளது. புதிய பெரிய துறைமுக வசதியானது இருக்கைகள் மற்றும் ஒரு விசாலமான முட்டை மாடியுடன் கூடிய உணவகம் உட்பட மேலும் பல அம்சங்களைக் கொண்டதாக இருக்குமா எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை காலை லுசேர்ன் கண்டோன் மென்ஸ்னாவ் நகரில் உள்ள நியூசிபர்க்கில் பன்றிகளை ஏற்றிச் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த வாகனத்தில் பத்து பன்றிகள் ஏற்றிச் செல்லப்பட்டதாகவும் அதில் ஒரு பன்றி பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த பன்றி கால்நடை மருத்துவர் மூலம் காப்பாற்றப்பட்டது. ஏனைய ஒன்பது பன்றிகளும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருந்தன. விபத்தின் காரணமாக குறித்த சாலை பகுதி இருமருங்கிலும் அதிகளவான போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது.
சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.